உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நார்மலாக வந்து மொபைலும் சரி சிஸ்டமும் சரி நம்ம வந்து Chrome ப்ரௌசரை அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த Chrome ப்ரௌசரை பயன்படுத்தி இது வரைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தாத ஒரு சில செட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு செட்டிங்ஸ் இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க, யூஸ் பண்ணியும் இருக்க மாட்டீங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் இந்த வீடியோ கடைசியாக பாருங்கள். வீடியோ பிடிச்ச மறக்காமல் லைக், ஷேர் அப்புறம் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்முடைய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிடும். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய ஃபர்ஸ்ட் செட்டிங் சிஸ்டத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிஸ்டத்தில் Chrome browser வந்து அதிகமாக யூஸ் பண்ணிருப்போம், ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நார்மலாக நம்முடைய எது சர்ச் பண்ணாலும் சரி நம்முடைய ப்ரௌசரில் குக்கீஸ் வடிலையோ இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து சேவ் ஆகிட்டு இருக்கும். இப்போ உங்கள் ப்ரைவசி பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா த்ரீ டாட் ப்ரெஸ் பண்ணிட்டு செட்டிங்ஸ் ப்ரெஸ் பண்ணுங்க. கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஃபால்ட்டாக ஒரு ப்ரௌசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டக் டக் கோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது டிஃபால்ட் ப்ரௌசர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக கம்பல்சரி இருக்கும். இதே நீங்கள் கிளிக் பண்ணிட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கப்புறம் நீங்கள் எது வந்து சர்ச் பண்ணாலும் சரி ஃபுல் என்கிரிப்டடாக இருக்கும். உங்கள் ப்ரைவசி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து வீணாக போகாது. உங்கள் டேட்டாஸும் பார்த்தீங்கன்னா வந்து குக்கீஸ் வடியில் எங்கேயும் சேவும் ஆகாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எது சர்ச் பண்ணாலும் சரி அந்த ப்ரௌசர் வழியாக தான் பார்த்தீங்கன்னா வந்து சர்ச் ஆகும். ஸோ நான் இங்கே வந்து சர்ச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக கூட இருக்குது ப்ரௌசர் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் யாரும் பார்த்தீங்கன்னா வந்து திருடவும் முடியாது. குக்கீஸ் வழியிலும் எங்கேயும் சேவ் ஆகாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய செட்டிங்ஸ் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னென்னா இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு ப்ரௌஸ் பண்ணிட்டு இருப்போம், முக்கியமான பேஜ் நம்மளுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த பேஜஸை நீங்கள் மினிமைஸ் இல்லை மேக்ஸிமைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுடைய சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். வேணும் போது நீங்கள் அதை வந்து பிரிண்ட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஸோ இந்த ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுது. இது நீங்கள் வந்து போர்ட்ரேட் மோடோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேண்ட்ஸ்கேப் மோடோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கன்வெர்ட் வந்து பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, மேலே சேவ் அஸ் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, சேவ் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் டெஸ்க்டாப்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து சேவ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த மூன்றாவது செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் மட்டும் கிடையாது, மொபைலையும் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணும். நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மொபைலே எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஃபைல் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுறீங்க, அது முக்கியமான ஒரு ஃபைல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய மெமரி இருக்குன்னு வைங்க. அது நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டவுன்லோட் ஆகாது. நான் சொல்கிற இந்த செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா வந்து அட்ரஸ் பாரில் Chrome slash flax அப்படின்ற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. நான் எப்படி கொடுத்துருங்க அதே மாதிரி டைப் பண்ணிட்டு என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்ட பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்ச் பட்டன் கொடுத்துருக்காங்க இல்லையா, சர்ச் ஃபிளாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே போயிட்டு பேரலல் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க.
கொடுத்துட்டு என்டர் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். என்டர் பட்டன் ப்ரெஸ் பண்ணோன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து தனியாக சர்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃபால்ட்டாக இருக்கும், எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எனேபிள் பண்ணிவிட்டு கீழே அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீலான்ச் now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இனிமேல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Chrome ப்ரௌசரில் எங்கேருந்து வேணால் டவுன்லோட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ அதுக்கான ஆப்ஷன் தான் இது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் ஏதாவது சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. சர்ச் பண்ணிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது டேப் ஓப்பன் பண்ணணும், இல்லை ஏதாவது டூல்ஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒரு கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா மேலே இருக்க அந்த டூல் பார் அந்த டேப் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கீழே கொண்டு வந்துடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த ஃப்ளாக்ஸ் அந்த ஆப்ஷன் பார்த்தோம் இல்லையா, அதே பேஜுக்கு மறுபடியும் போங்க. போயிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதில் போயிட்டு நீங்கள் Chrome டூயட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஸோ சர்ச் பண்ண உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது இல்லையா. ஸோ இதில் போயிட்டு டிஃபால்ட் ஆப்ஷன் தான் இருக்கும். நீங்கள் வந்து எனேபிள் பண்ணிக்கங்க, இல்லை டிசபிள் பண்ணுங்கள். ரெண்டு ஆப்ஷன் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டூல் பார் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் கீழே வந்துடும். ஸோ ரீலான்ச் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பட்டன் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் எதை சர்ச் பண்ணாலும் சரி டேரெக்டாக எங்கே பார்த்தா நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி எல்லா ஆப்ஷனும் கீழே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு கையில் ஹேண்டில் பண்ணுற விதத்தில் உங்களுக்கு எல்லாமே கன்வெர்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம இறுதியாக பார்க்கக்கூடிய செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் டேப் சம்மந்தப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் டேப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழு எட்டு டேப் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க. இதில் முக்கியமான பேஜஸ் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னா இது மாதிரி ஸ்வைப் பண்ணிவிட்டு அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்குள்ள உங்களுக்கு தலைவலி ஆகிடும். ஸோ இப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹரிசாண்டலாக இதை நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி பார்த்துக்கலாம் பேஜஸ் எல்லாமே. இதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, இங்கே போயிட்டு நீங்கள் வந்து டேப் ஸ்விட்சர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆயிருக்கு இல்லையா, ஹரிசாண்டலி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எனேபிள் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ எனேபிள் பண்ணதுக்கப்புறம் மடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீலான்ச் now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் எனேபிள் ஆயிருக்கும். அது கம்பல்சரி வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேப் கிளிக் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹரிசாண்டலாக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹரிசாண்டலாக ஓப்பன் ஆகிடுச்சு. நான் வந்து பார்க்கறனாலும் ரொம்ப சிம்பிளாக நான் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ க்ளோஸ் பண்ணாலும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ளோஸும் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த எல்லா ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எப்படி தோணுச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு நம்ம டெக்கன் சம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருப்பேன். இதே மாதிரி நான் அடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn. Uh.